வயிற்று வலி இருக்கிறதுங்க, சாதாரணமாக செரிமான கோளாறு. இந்த செரிமான கோளாறு வந்துவிட்டாலே எத்தனை நோய்கள் வரும் என்கின்ற பட்டியல் உங்களிடம் இருக்க வேண்டும். செரிமான கோளாறு வந்தால் இரைப்பை பாதிக்கப்படுகிறது. இரைப்பை பாதிக்கப்படும் போது மஞ்சள் காமாலை என்கின்ற மிகப்பெரிய நோய் வருவதற்கான காரணத்தை உருவாக்குகிறது. இதற்கு சரியான தீர்வு மருத்துவரிடத்திலே போய் மருந்து கேட்பதை விட செரிக்கவில்லை, செரிப்பதற்கு கொஞ்சம் நேரம் கொடுப்போம், ஒருவேளை உணவையோ இருவேளை உணவையோ கொஞ்சம் தவிர்த்துருவோம். அப்படி தவிர்த்துட்டோம்னா இருக்கிற உணவெல்லாம் அப்படியே திக்கு முக்காடி செரித்து மலமாக வெளியே போகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குங்க. செரியாமல் இருக்கும்போது கண்டிப்பாக பசி எடுக்காது. பசி எடுக்காத போது நீங்கள் உணவு அருந்தக்கூடாது. இதை செய்வதற்கு பதிலாக மருத்துவரிடத்திலே போய் ஊசி போட்டுக்கொண்டு மாத்திரை வாங்கி கொண்டு லேகியம் சாப்பிட்டு கொண்டு உங்கள் செரியாமையை சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். ஆனால் ஒருவேளை பட்டினி இருந்து உங்கள் உழைத்து சம்பாதித்த காசை மிச்சப்படுவதற்கு தயாராக இல்லை. உங்கள் காசு அத்தனையும் வீணாவது மருத்துவத்தில் தான், வேறு எதிலுமே இல்லை. 10,000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஏழை குடியானவன் மருத்துவத்திற்காக 5,000 செலவு செய்யக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலைமை இந்த நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிறது. இது களையப்பட வேண்டும். உண்மையாகவே மருத்துவர்களை விட மக்களுக்கு நோய்களை பற்றிய விழிப்புணர்வை சரியாக எடுத்துரைக்க வேண்டும். புற்றுநோய்க்கு மட்டும் விளம்பரம் செய்யக்கூடாது, எய்ட்ஸ் நோய்க்கு மட்டும் விளம்பரம் செய்யக்கூடாது, தலைவலிக்கும் விளம்பரம் செய்ய வேண்டும், சர்க்கரை வியாதிக்கும் விளம்பரம் செய்ய வேண்டும், வயிற்று வலிக்கும் விளம்பரம் செய்ய வேண்டும். எல்லா மனிதனுக்கு என்னென்ன நோய்கள் வருமோ அந்த நோய்களெல்லாம் பட்டியலிட்டு ஒரு புத்தகமாகவே குழந்தை பருவத்திலிருந்தே தர வேண்டும். என்னென்ன நோய்களுக்கு என்னென்ன தீர்வு தான், உங்கள் வீட்டிலே இதற்கு வைத்தியம் இருக்கிறது, பூண்டை சாப்பிடுங்கள் வயிற்று வலி சரியாய் போய்விடும், இஞ்சியை சாப்பிடுங்கள் செரிமானம் சரியாக போய்விடும் என்று சொல்லித்தர வேண்டும். இப்படி சொல்லிக் கொடுக்காதது நம்முடைய குற்றம். இந்த விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து விட்டால் நிச்சயமாக மருத்துவமனைகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இதை செய்வதில்லை? ஒரு மருத்துவனுடைய கடமை என்பது நோய் வராமல் அவன் இருக்குவதற்கு என்னென்ன செய்திகளெல்லாம் உண்டோ அத்தனை செய்திகளையும் அந்த நோயாளிக்கு தெரியப்படுத்துவதுதான். அதுதான் ஒரு மருத்துவனுடைய கடமை. திருமூலர் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். நவீன மருத்துவத்தினுடைய தந்தை என்று சொல்லக்கூடிய ஹிப்போகிராட்டஸ் அதை தான் சொல்லியிருக்கிறார். நோய்கள் வந்துவிட்டது, இனி இந்த நோய்கள் வரக்கூடாது, வந்த நோயினுடைய தொடர்ச்சியாக என்னென்ன நோய்கள் வரும், அதற்கு நீ இந்தந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும், இந்தந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, இந்தந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு கடைபிடிப்பதில்லை. மருத்துவமனைக்கு உள்ளே சென்று விட்டாலே கையில் பார்க்குறாங்க, காதில் பார்க்குறான், கழுத்தில் பார்க்குறான், வசதி இருக்குது, காரில் வந்தானா, போகும்போது போர்ட்டிக்கில் போகும்போது அங்கே டிவியில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க, இவன் எந்த காரில் வரான், சின்ன காரில் வரானா பெரிய காரில் வரானா, கார் 5 லட்சமா 10 லட்சமா 50 லட்சமா, அதுக்கேற்ற மாதிரி ஃபீஸ் அங்கே ஏறிக்கிட்டே இருக்குது, கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் புத்திசாலியாக வேண்டும். நீங்கள் புத்திசாலி, யாரையும் குறை சொல்லாதீர்கள். மருத்துவ உலகத்தை குறை சொல்வதற்கு தகுதியானவர்கள் இல்லை. நாம் நம்மைத்தான் குறை சொல்ல வேண்டும். ஏன் நோய் வந்தது, இதற்காக நோய் வந்தது என்ற கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் தான் அதற்கு விடை கிடைக்கும். பட்டினி இருங்கள் ஐயா, நான் சொன்னேனே செரிமானம், பட்டினி இருங்கள்.
ஒரே நாளில் அந்த செரிமான கோளாறு சரியாகிவிடும். ஒரு ரூபாய் செலவில்லை. வெறும் சுடுதண்ணீர், சீரகம் போட்டு கொதிக்க வைத்த சுடுதண்ணீரை நாள் முழுக்க குடித்து கொண்டு வாருங்கள், அந்த செரிமான பிரச்சனை காணாமல் போய்விடும்.